வணக்கம். அப்லோட் பிளாட் தான் பார்க்க போகிறோம். பார்க்கறது ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குறது பண்ணலாம் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்து பேஜை வந்து ஃபாலோ லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்கு தேவைன்னா சார். இதே மாதிரி யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள், சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்தோட டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி ஹுண்டாய் ஷோரூமுக்கு எய்த்தா மாதிரி உள்ள சிபி இந்த ஆன் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஆன் ஸ்கூலுக்கு எய்த்த மாதிரி தான் இருக்குது. எய்த்த மாதிரி உள்ள இடம் தான் இந்த இடம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு பிளாட்டு. உங்களுக்கு கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு இருக்குது. இன்னொன்று மேற்கு பார்த்த பிளாட்டு. கார்னர் பிளாட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கையும் கிழக்கையும் கிடைக்கும். ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 அடி ரோடு. இன்னொரு பிளாட்டு பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பிளாட்டு. இதில் அன்அப்ரூவ்ட் பிளாட்டுங்க இருக்குது சேல்ஸுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு. நம்ம ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள இடம் தான் இந்த இடம். இதுதான் Ann school, Saint Ann school, CBSE. தெரியுதா? இந்த லேஅவுட்டு பேர் பார்த்தீங்கன்னா எம்ஜி நகர். இந்த லேஅவுட்டோட பேர் எம்ஜி நகர். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9.25 சென்ட்டு, 5.5 சென்ட்டு, 4 சென்ட்டு இந்த மாதிரி பிளாட்டுகள் இருக்குது. இந்த கார்ப்பு தான் இதை வந்து ஆன் ஸ்கூல். இது நேரம் எட்டே ரோட்டில் போய் முன்னாடி உள்ள அந்த கான் மெட்டல் இருக்குல்ல, அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற இந்த கம்பி இதெல்லாம் அந்த கிரவுண்டு இரும்பு கம்பி இருப்பாங்களா அந்த இடம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாரத் பெட்ரோல் பல்க்கு, மாருதி ஷோரூமுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு பாருங்க. இருக்கா? இது பாரத் பெட்ரோல். அதுக்கு தென்புறம் இருக்கு. நம்ம கடல் முட்டை கம்பெனியிலிருந்து மேற்காம 80 அடி ரோடு ஜோதி நகர். இந்த லாரி வருது பாருங்க. இது வந்து 80 அடி ரோடு. அதுதான் இந்த 80 அடி ரோட்டுக்கு தென்புறம் இருக்கு.
லாரி வந்து இது வந்து 80 அடி ரோடு, ஜோதி நகர் 80 அடி ரோட்டுக்கு தென்புறம் இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டினாலும் கட்டலாம், இல்லை நம்ம வந்து ஃப்யூச்சரில் இப்போ வாங்கி போட்டு நம்ம ஹேண்ட் ஸ்கூலுக்கு இன்னும் டெவலப் ஆகுது அப்படின்னா அதுக்கு ரேட்டு கூட தான் செய்யும், குறையாது. அப்ரூவல் பிளாட்டு நம்ம லோன் வாங்கினாலும் லோன் வாங்கிக்கலாம். அப்ரூவல் பிளாட்டு மேல் பக்கம் ஜோதி நகர் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஜோதி நகர் உள்ள ஒரு விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டுக்கான நன்றி, வணக்கம். Thanks.